என்ன ராதா? வா லட்சுமி. என்ன இங்க நிக்கிற மாதிரி இருக்கு? குப்பை போட வந்தமா. வாசல்ல பைய வைக்கிறேன், எப்பவும் குப்பையை எடுத்துட்டே போக மாட்டாமா அந்த பையன். அதான் இங்க வந்து போட்டுட்டு போறேன். இல்லையே, காலையிலே ஒரு ரவுண்ட் வந்த மாதிரில இருந்துச்சு குப்பை வண்டி. நான் கொஞ்சம் லேட்டா எழுந்திரிச்சேன் பாத்துக்க. ஏன் வெள்ளலமா தூங்குற ஆளு தானே நீ? என்னத்த சொல்ல, என் வீட்டுல ஒன்று கூட்டிட்டு வந்திருக்கிறானே உலகத்துல இல்லாத அதிசயத்தை. எம்மா, யாரு உன் மருமவளா? அதை தான் சொல்றேன். இவ்வளோ மோசமான பிள்ளைய நான் பார்த்தது இல்லம்மா. காலையில சீக்கிரம் எந்திக்கிறது இல்லை, நைட்டு வெள்ளலமா படுக்கிறது இல்லை, வீட்டு வேலை என் தலையில தான் லட்சுமி விடியுது. புருஷங்காரன் எந்திரிச்சு வேலைக்கு போறானே, அவனுக்காவது ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுக்க மாட்டாவ. ஆமா, இப்ப வந்து புலம்பு. நான் சொல்லும் போதெல்லாம் நீ தட்டி வைக்கிறது இல்ல. என்னத்தை கேட்க சொல்ற நீ? எதை கேட்டாலும் உடனே மாப்பிள்ளைக்காரனுக்கு போன போட்டு உங்க அம்மா அதை சொல்றா, உங்க அம்மா இதை சொல்றா, அவனும் வந்து வராதமா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கிடக்குறான். அடியே, நானும் ஓயாம தான் கேட்டுட்டு கிடக்குறேன். வண்டியில போற புள்ள ஏதோ பல யோசனையில போகும். எனக்கா அவன் போயிட்டு வரத்துக்குள்ள என் ஈரக்குலை என் கையில இல்லையம்மா. புள்ள ஏதாவது சொல்லி மனசு நோகிடுச்சுன்னா அது என்ன செய்யும்? அது வண்டியில போகுதே, பல சிந்தனையில ஓட்டுமேன்ட்டு நானும் வாயை பொத்தி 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 வச்சுட்டு கிடக்குறேன். ஆனா என் வீட்டுக்கு வந்தவ இப்படிங்கிறதெல்லாம் போன் அடிச்சு சொல்லிடுறான் அவன் வீட்டுக்காரர்கிட்ட. ஏ ராதா, வீட்டுக்காரங்கிட்ட சொல்றான், அது ஒரு பக்கம் விடு. இவனுக்கு எங்கடி போச்சு உன் பெத்தவனுக்கு புத்தி? நான் பெத்ததுக்கா? இவளை என்னைக்கு கண்டானோ அன்னில இருந்து புத்தி குழி தோண்டியில புதைச்சி வச்சுட்டு வந்திருக்கிறான். ஒரு ஒரு மண்ணும் விளங்க மாட்டுது அவனுக்கு. அப்ப யார் மேல? என் அம்மா என்ன சொன்னாலும் அடிக்க உடைக்க இரு, எங்க அம்மா என்ன சொன்னாலும் கேளு, எங்க அம்மா சொல்ற மாதிரி தான் நீ நடக்கணும்னு சொல்றதுக்கு உன் மவனுக்கு என்ன கேடுகாலன்னு கேக்குறேன். என்னடி செய்ய சொல்றா? அவன் சாவி போட்ட பொம்மை மாதிரி தானடி ஆடுறான் அவனு.
ஆமா, நான் கிளம்பட்டுமா?
பா, டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்துட்டியாப்பா? என்ன கவினு?
ஏ அத்தை, என்னத்த நல்லா இருக்கியலா? மாமா நல்லா இருக்காங்களா?
ஆமாடா, எய்த்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லா விசாரி, வீட்டுக்கும் வராது இல்லை.
எங்கத்த கரெக்டா இருக்கு வேலையே.
நைட் டியூட்டிலாம் போறியாடா? கண்ணு முன்னெல்லாம் உள்ள போயிருக்கேடா.
ஆமாத்த, கொஞ்ச நாளைக்கு தான்.
சரிப்பா, நீ வேலையை பாரு, உனக்கு நேரம் ஆகுதுல, பார்த்து போப்பா.
சரிம்மா, வாரேன்.
பொண்ணு பார்க்க போகணுமே, கவின் கிட்ட சொன்னியா? இல்ல ராதா, ஒன்றும் சொல்லலை. முதல்ல நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு நம்ம மனசுக்கு பிடிச்சா அப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவோன்னு இருக்கேன். அவன்கிட்ட அப்புறமா சொல்லிக்கலாம்ல. அதுவும் சரிதான்டி. செவ்வாய் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி போய் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சுட்டு வருவோம். நீ விசாரிச்ச வரைக்கும் நல்ல இடம் தானே? அதெல்லாம் நல்ல இடம் தான். பொண்ணு தான் எப்படின்னு தெரியல, போட்டோல பார்த்ததோட இருக்கு. போட்டு ஏன் குழப்பிட்டு இருக்கே? வா, நேரில் போய் பார்த்துட்டு முடிவு எடுப்போம். சரி, அப்ப சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு நான் வந்து குரல் கொடுக்குறேன். சரி வா போ.